Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான அடிப்பொலியான ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்காக இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸும் அது கூடவே சிக்கன் மஞ்சூரியன் நம்ம பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து நம்ம சிக்கன் மஞ்சூரியன் நிறைய இதில் வந்து நான் சைட் டிஷ்ஷில் காமிச்சதில் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க, மேம் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக சிக்கன் மஞ்சூரியன் மட்டும் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்பவே ஈஸி, ஆமாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அது பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் போன்லெஸ்ல செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால சிக்கன் போன்லெஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இது போனோடு செஞ்சால் நல்லா இருக்காது இந்த மஞ்சூரியன். இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டில் நல்லா தண்ணியை வந்து ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. ஓகே, இதுக்கு வந்து ரொம்ப இஞ்சி பூண்டு போட வேண்டாம். நான் ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். இஞ்சி பூண்டு நிறைய போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளேவர் தான் நமக்கு ரொம்ப வந்து ஹைலைட்டாக இருக்கும். அதனால் ரொம்ப வேண்டாம். கூடவே மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்தூள் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போதுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை பெப்பர் தூள் போடலைன்னா கூட ஒன்றும் இல்லை. கூடவே இந்த பாருங்க, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது வந்து சோள மாவு. கட்டாயமாக நீங்கள் வந்து சோள மாவு ஆட் பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து உங்களுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. அடுத்ததாக நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, நான் வந்து இன்றைக்கி ஆப்பிள் வினிகர் எடுத்திருக்கேன். ஆப்பிள் வினிகர் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றணும். இந்த மாதிரி நான் பாட்டிலே ஊற்ற ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆப்பிள் வினிகர் சேர்த்துக்கோங்க. அப்படி ஆப்பிள் வினிகர் உங்கள்கிட்ட இல்லைன்னா இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் வினிகர் கிடைக்கல அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாங்கலை அப்படின்னா தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கட்டாயமாக இது ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு சிக்கன் ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இந்த வினிகர் நம்ம ஊற்றிருக்கிறதுனால அதில் உள்ள தண்ணி. அப்படி இல்லை நீங்கள் தயிர் ஊற்றுனீங்கன்னா தயிரே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எந்த தண்ணியும் ஊற்றாமல் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் இன்றைக்கி பண்ண போகிறோம்னு சொன்ன பார்த்தீங்களா? அதுக்கு நான் ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும் அப்போ வந்து இந்த மாதிரி பாஸ்மதி ரைஸை வந்து வடிச்சிருங்க. இதை வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, கூலாக்கிறாதீங்க, குழஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து வித விதையாக இருக்கணுங்க. பாருங்கள், இதை எடுக்கும் போதே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாதத்து கூடவே உப்பும் நீங்கள் போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வடிச்சுக்கோங்க. அதாவது நான் என்ன சொன்ன மாதிரி குழையாம நம்ம வந்து வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தான் நமக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து எடுத்து வச்சிருங்க. கொஞ்சம் சூடு ஆறணும். அதனால முதல்ல இதை வந்து வடிச்சு வச்சிருவோம். அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு எக்கை வந்து ஃபஸ்ட்டில் கிளறி எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்டவ்வில் வேலை நடந்தால் டக்கு நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு நாலு பேருக்கு சேர்த்து நம்ம வந்து ரைஸ் பண்ணுறோம். ஸோ முட்டைக்கு தே முட்டையை வந்து நம்ம கிளற போகிறோம். அதுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு பல்லாரி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக. ஸோ இது வந்து நான் நாலு பேருக்கான அளவு சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பேர் வேணும்னா இதுக்கு அப்படி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானோடனே நம்ம வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். அப்படியே நீங்கள் வந்து சைட் பை சைடாகவே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக முடிக்கும் பாருங்களேன். இப்போ அடுத்த பாத்திரத்தை, அதாவது கடாயை அடுத்த ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அடுத்த கடாயை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து சிக்கன் என்ன சொல்கிறது, சிக்கன் வந்து நல்லா மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த கடாயை ஆன் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் ஆயில் கூடவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகி ஹையில் தான் இருக்கணும், லோவில் வைக்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய கேரட்டில் ஒரு கேரட் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை அது கூட போட்டுக்கோங்க. கூடவே ஒரு நாலு பீன்ஸு அதையும் கூட போட்டுக்கோங்க. இது கேப்சிகம் மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இது நல்லா வதங்கட்டும். ஸ்டவ்வை வந்து சிம் பண்ண வேண்டாம். இது வந்து ஹையில் இருந்தால் இந்த இது வந்து வேகணும், ஓகே? இப்போ நான் இதை வந்து இதையும் இதையும் சைட் பை சைடாக கலரி விட்டுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து நல்லா கொஞ்சம் ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். இங்கே வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ நான் வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் வந்து முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்படி நம்ம நேராக அங்கே ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து கெட்ட முட்டை இருந்துச்சுன்னா நமக்கு அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி முட்டையை ஆறையும் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போட்டு கிளறலாம், ஓகே? நல்லா வதங்கிச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ நான் பாருங்க எடுத்து வச்சிருக்கேன் முட்டையை அப்படியே போட்டுட்டு கிளறாதீங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு திக்காக பெருசு பெருசாக கிடைக்கும், பீஸ் பீஸாக கிடைக்கும்னா. இங்கே பாருங்க, இங்கேயும் நல்லா வதங்க ஆரம்பிச்சுட்டு வேக ஆரம்பிச்சுட்டு இது கூட இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க கேப்சிகமை போட்டுக்கலாம். ஒரு பாதி பெரிய கேப்சிகம்னா பாதி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை மட்டும் இந்த முட்டையில் வந்து கொஞ்சமாக இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டில் உப்பு போடவே இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா உதிர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரியே நிதானமாக போட்டு கிளறி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இந்த சைடில் பாருங்கள், நமக்கு இது நல்லா வெந்துச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சோயா சாஸ் ஊற்ற போகிறோம். இப்போ நாலு பேருக்குங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுற மாதிரி, அதாவது ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்குன்னா ரெண்டு ஸ்பூன், இப்படியே எனக்கு கரெக்டாக இருக்கும், போதும். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம், ஓகே? இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இன்னும் இதில் வந்து நான் சால்ட் எதுவுமே போடலை, ஏன்னா சால்ட் அதில் சேர்த்து போட்டுக்கலாம். ஸ்டவ்வை எல்லாமே நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, எக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா பிள்ளைங்களுக்கு கையில் வந்து தனித்தனியாக கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம சாதத்தை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
எல்லாத்தையும் இது கூட போட்டு கிளற போகிறோம். பார்த்தீங்கன்னா கடையில் எக்கச்சக்கமாக எண்ணெய் ஊற்றுவான், நம்ம அந்த அளவுக்குலாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி எடுத்துருங்க. கூடவே இந்த எக்கு அவ்வளோதான் போட்டு எடுத்துருங்க. சுடு. இப்போ நிதானமாக கிளறுங்க. கிளறும் போது நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பெப்பர் போட்டுக்கோங்க. ஏன்னா வேறு எந்த காரமும் நமக்கு கிடையாது. இப்போ கட்டாயமாக கொஞ்சம் உப்பு போட வேண்டியது இருக்கும். சாதத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். அந்த கேரட் அதுக்கெலாம் வந்து உப்பு போடல பார்த்தீங்களா, அதனால் கட்டாயம் கொஞ்சம் உப்பு போடணும். அதுக்காக முதலே உப்பு போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நிதானமாக வந்து கிளறி விட போகிறோம். பார்த்து நிதானமாக கிளறுங்க. இப்போ நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து கிளறி ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், எக்கெல்லாம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அப்படி குண்டு குண்டாக கிடக்கும். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சிக்கன் வந்து நம்ம வச்சு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிட்டு, ஸோ அப்படி நம்ம வந்து எடுத்து போட்டுற வேண்டியதான். ஆயில் சூடு பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். அதுக்கு சிக்கன் போடும்போது இதில் வந்து ஹைலேயே தான் இருக்கணும். அதை வந்து திரும்ப சிம் பண்ணக்கூடாது. அப்படின்னா தான் நமக்கு நல்லா சிக்கன் நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ ஸ்டவ் வந்து ஹைலேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த சிக்கன் எடுக்கும்போது மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிடாதீங்க. அப்போ தான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கரெக்டாக வரும். எங்கேயுமே பிடிக்காது பாருங்கள். இல்லைன்னா மற்றபடி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சட்டியில் போட்டால் பிடிச்சிரும். அதே மாதிரி மசாலா எதுவுமே உங்களுக்கு பிரிஞ்சிருக்காது பாருங்கள். அந்த போட்டு எடுத்தாச்சு. இங்கே ஒரு சைடில் வந்து பையன் சாப்பிட்டுட்டு இருக்காரு அவர். ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எல்லாத்தையும் மசாலாவை போட்டதெல்லாம் இங்கே பாருங்கள். இந்த எண்ணெய் காமிமா, ஆயிலும் உங்களுக்கு வந்து குடிச்சிருக்காது, எண்ணெயில் வந்து மசாலா பிரிஞ்சிருக்காது. எண்ணெயும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நான் வந்து சின்ன சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மசாலா இது பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அப்படி பண்ணி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக ஒன்றே ஒன்று நானும் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துருவோம். எதுக்கு இங்கே பாருங்கள், என்னுடைய சிக்கன் பீஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படி அவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி இருக்கும். இதை சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். இதை வந்து நம்ம மஞ்சூரியன் பண்ணணும் கிடையாது. பட் நம்ம வந்து செய்கிறது இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு கிரேவி பதத்தோடு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதை பண்ணுறேன். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு கடாய் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸி தான். வேலையை வந்து கஷ்டமே நம்ம நினைக்கக்கூடாது. பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு கரண்டி ஆயில் இதுலேருந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து என்னென்னா, ரெஸ்டாரண்ட்லலாம் நீங்கள் போய் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் இருக்கும். நீங்கள் ஆனியன் கட் பண்ணும்போது நீள நீளமாக கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பாக்ஸ் தனித்தனியாக இந்த மாதிரி பாக்ஸாக கட் பண்ணி போட்டுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதனால் முதல்ல ஆனியன் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஆனியனை கட் பண்ணியிருக்கேன்.
இது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் கூடயே இங்கே பாருங்கள், இந்த கேப்சிகமும் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் கொஞ்சம், அதாவது ரொம்பவும் இதாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நான் பாருங்கள் ஒரு மூணு பல் பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஃப்ளேவர், இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வதங்கட்டும். வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா கலரி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து முதல்ல நீங்கள் எடுத்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. ஓகே, இப்போ இது வதங்கட்டும். அதே மாதிரி நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குல்ல, வேணும்னா நம்ம கொஞ்சம் இதை வந்து சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். அது போடும்போது உங்களுக்கு எல்லா இடமும் நம்ம ஈவனாக நல்லா உங்களுக்கு ஜூஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். வதங்கிச்சு. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நமக்கு கொஞ்சமாக நீங்கள் காரத்தூள் போட்டுக்கலாம். இந்த இதுக்கு தேவையான, ஏன்னா நம்ம சிக்கன்லேயே ஏற்கனவே ரொம்ப இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். கால் ஸ்பூன் காய காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சமாக சோயா சாஸ் சோயா சாஸ் வந்து ஊற்றலாம். நான் கொடுத்துருக்கிறதுக்கு ஒரே ஒரு கரண்டி. இது எல்லாமே நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கான அளவு சொல்லிகிட்டு இருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ். இது ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க, ஏன்னா நான் அரை கிலோவுக்கு சொல்கிறேன். ஆ ஓகே, கால் கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் வதக்கிட்டு இந்த டைமில் தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கலக்கி வச்சுருக்கோமா இந்த கார்ன்ஃப்ளவர், அந்த மாவையும் நீங்கள் இது கூட ஊற்றிடணும். இதை நல்லா கலக்கிட்டு இதை ஊற்றுங்க. இது வந்து எதுக்குன்னா நல்ல ஒரு திக்னஸ்க்காக தான். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், சாரி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ரொம்ப உப்பு போட்டுறாங்க, ஏன்னா சிக்கன்லேயும் நமக்கு உப்பு இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டோடனே ஒரு திக்னஸ் வந்துட்டு பாருங்க. அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான் இதெல்லாம். அங்கே பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோடனே இந்த மாதிரி நமக்கு கிரேவி திக்காயிரும். திக்கானோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை உள்ள தூக்கி போடுங்க. போட்டுட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதான் நம்மளுடைய சிக்கன் மஞ்சூரியன். என்னடா சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறாங்களே, நமக்கு வந்து வெஜிடேரியன் என்னடா செய்ய முடியாது. ஏன்னா புரட்டாசி மாதம் நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடுவீங்க. எங்களை மாதிரி ஆட்கள் தான் நாங்கள் நான்வெஜ் சாப்பிடுவோம். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதே தான் உங்களுக்கு கோபி மஞ்சூரியன் வந்து நம்ம இது கொடுக்காங்க பாருங்கள், காலிஃப்ளவர் பன்னீரில் பண்ணலாம், காலிஃப்ளவரில் பண்ணலாம். சேம் மெத்தட் இப்படி பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வச்ச பிள்ளைங்க வந்து ஒரு பிட்டு கூட வேஸ்ட் பண்ணிட்டு வர மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம ரிவ்யூ கொடுங்க. இப்போ நம்ம லஞ்ச் மெனு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றலாம். பாருங்களேன், இந்த எக் எப்படி இருக்குது. இது கூடவே நீங்கள் சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு நாலஞ்சு பீஸை வந்து நீங்கள் இதில் பிச்சு போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு ஃப்ரைட் ரைஸு.
நம்ம வந்து இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து எதை சாப்பிடணும்னு தோணுதுன்னா பாருங்கள், இந்த சிக்கன் செம்மையாக வச்சு ஹோட்டலில் போய் இதை வந்து வாங்கி நம்ம சாப்பிடவே கூடாது. வீட்டில் வந்து இன்னும் ஈஸியாக நமக்கு வந்து சிக்கன் மஞ்சூரியன் நம்ம செஞ்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.